bumrah செய்த செயலை பார்த்தீர்களா? ஒட்டுமொத்தமாக உள்ளே இறங்கிய தரமான சம்பவம். பதினேழு வருடங்களுக்கு பின் ஒரு இருபது ஓவர் கிரிக்கெட் உலகக்கோப்பையை இந்திய அணி வென்றுள்ளது. அதிலும் நாக் அவுட் சுற்று வரை வேண்டுமெனில் முன்னேறலாம், கோப்பையை வெல்லுவதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை என பலராலும் அனுமானிக்கப்பட்ட ஓர் அணியை ரோஹித்தின் கேப்டன்சி சாம்பியனாக்கி காட்டியிருக்கிறது. இந்த உலகக்கோப்பை தொடரில் ஜெய்ஸ்வால் போன்ற ஓர் அதிரடி ஓபனர் இருக்கையில் கோலி ஓபனராக களமிறங்குவது பல பேரால் விமர்சிக்கப்பட்டது. பவுலர்களை ரோஹித் பயன்படுத்திய விதமும் அற்புதம்தான். அணித்தேர்வு முடிந்த பிறகு அதை குற்றம் சொல்லாத ஆட்களே பெரும்பாலும் இல்லை. ஏன் இத்தனை ஸ்பின்னர்கள், அதிலும் ஒரே வகையிலான ஸ்பின்னர்கள், மோசமான வேகப்பந்து வீச்சு யூனிட் காலை வாரி விடாதா என பல கேள்விகள். ஆனால் ரோஹித் இந்த விஷயத்தில் மிகவும் வீம்பாக இருந்தார். இந்த அணிதான் வேண்டும் என்று அடம் பிடித்துதான் அழைத்து சென்றார். அமெரிக்காவில் நடந்த போட்டிகளில் இரு ஸ்பின்னர்கள், மூன்று வேகப்பந்து வீச்சாளர்கள் என இருந்த விகிதம் மேற்கிந்திய தீவுகளுக்கு வந்ததும் மூன்றுக்கு இரண்டு என மாறியது. களத்திற்கு ஏற்றாற்போல் அவர்களை மாற்றி மாற்றி பயன்படுத்தினர். இறுதிப் போட்டியில் கடைசி மூன்று ஓவர்களில் சரியான வரிசையில் பும்ரா, அர்ஷ்தீப் மற்றும் பாண்டியாவை ரோஹித் பயன்படுத்தியிருந்தார். இது மாறியிருந்தால் ஒருவேளை கோப்பை கைமாறியிருக்கலாம். இது ஓர் உதாரணம்தான். இப்படி பல இடங்களில் ரோஹித்தின் கேப்டன்சி சபாஷ் சொல்ல வைத்தது. அக்ஷர் ஜடேஜாவின் இருப்பு பேட்டிங் நீளத்தை அதிகரித்ததால் டாப் மற்றும் மிடில் அச்சமின்றி தாக்கியது. கிட்டத்தட்ட ஓர் ஆண்டுக்குள் அடுத்தடுத்து இரு ஐசிசி இறுதிப் போட்டிகள் தந்த ஏமாற்றங்களின் எல்லைக்குள் சுருங்கி போகாமல் அந்த செட்பேக்கை இந்த கம்பேக்கின் முன்னோட்டமாக மாற்றி காட்டி சாதித்துள்ளது இந்திய அணி. அதிலும் தோல்வியின் சுவடே அறியாத ஒரு மகா வெற்றி. கடந்த உலகக்கோப்பையில் பாண்டியா இல்லாததும் ஒரு பின்னடைவுதான். இந்த ஆண்டு பவுலிங்கில் வாய்ப்பு தரப்பட்ட போதெல்லாம் அவர் தாக்கத்தை உண்டாக்கினார். அவரது பவுன்சர்களும் ஸ்லோ பால்களும் நிரம்பவே உதவின. இந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா நிர்ணயித்த சிறிய இலக்கை சேஸ் பண்ண முடியாமல் பாகிஸ்தான் தோற்றபோது அந்நாட்டின் முன்னாள் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் வக்கார் யூனிஸ் கருத்து ஒன்றை கூறியிருந்தார். பும்ராவை பார்த்தாலே பாகிஸ்தான் வீரர்கள் பயந்து நடுங்கி விடுகிறார்கள், அதுதான் தோல்விக்கு காரணம் என விமர்சனம் செய்திருந்தார். வேகப்பந்து வீச்சுக்கு பேர் போன நாட்டில் இருக்கும் ஒருவரிடமிருந்து இப்படி ஒரு கருத்து வருவது சாதாரண விஷயம் அல்ல. மேலும் வக்கார் சொன்னதில் பாதி உண்மை. பாகிஸ்தான் மட்டுமல்ல, உலக பேட்ஸ்மேன்கள் அனைவருமே பும்ராவை கண்டு அஞ்சினார்கள் என்பதுதான் மீதமுள்ள முழு உண்மை. அப்படித்தான் இந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் தான் விளையாடிய அனைத்து போட்டிகளிலும் உலக தரம் வாய்ந்த பேட்ஸ்மேன்களை எல்லாம் தனது அபார பந்து வீச்சினால் மிரட்டி இருந்தார் பூம் பூம் பும்ரா.
தோல்வியின் விளிம்புக்கு சென்ற பல போட்டிகளை இந்தியா பக்கம் திருப்பியது இவரின் துல்லியமான பந்துவீச்சுதான். பொதுவாக உலகக்கோப்பை தொடர்களில் கோப்பை கிடைக்கிறதோ இல்லையோ, அந்தந்த தொடரின் தொடர் நாயகன் விருது, அதாவது பிளேயர் ஆஃப் the tournament எப்படியும் இந்த வீரர்களுக்கு கிடைத்துவிடும். உதாரணத்துக்கு சச்சின், கோலி, ஆல்ரவுண்டர் யுவராஜும் உண்டு. இவர்களெல்லாம் பேட்டிங் திறமையால் அவ்விருதை பெற்றிருந்தார்கள். ஆனால் முதன் முதலாக இந்தியா தரப்பில் ஒரு பவுலர் அந்த விருதை பெறுவது இந்திய பந்துவீச்சின் பலத்தை பறைசாற்றி உள்ளது. ஒரு காலத்தில் இந்திய அணி தலை சிறந்த பேட்ஸ்மேன்களால் கோலோச்சிக் கொண்டிருந்தது. தனது வெற்றிக்கு பேட்ஸ்மேன்களை மட்டுமே நம்பியிருந்த காலமும் உண்டு. ஆனால் அதெல்லாம் இப்போது மலையேறிவிட்டது. பேட்டிங்கில் மட்டுமல்ல, இப்போது பந்துவீச்சு மற்றும் ஃபீல்டிங்கிலும் உலகை ஆளத் தொடங்கிவிட்டது இந்தியா. கடந்த உலகக்கோப்பையில் பாண்டியா இல்லாததும் ஒரு பின்னடைவுதான். இந்த ஆண்டு பவுலிங்கில் வாய்ப்பு தரப்பட்ட போதெல்லாம் அவர் தாக்கத்தை உண்டாக்கினார். அவரது பவுன்சர்களும் ஸ்லோ பால்களும் நிரம்பவே உதவின. வேகப்பந்து வீச்சில் பும்ரா என்ற பவுலருக்கு ஹர்ஷ்தீப் மற்றும் பாண்டியா இருவருமே பக்கபலமாகவே நிற்க இந்தியாவின் பயணம் சுலபமானது. நாற்பத்து மூன்று விக்கெட்டுகளை இந்த மூவரணி எடுத்திருந்தது. அடுத்த தலைமுறைகளாக பும்ரா, சூரியகுமார் யாதவ், ரிஷப் பந்த், அர்ஷ்தீப், பாண்டியா, அக்ஷர் பட்டேல், சாய் சுதர்சன், ரிங்கு சிங் ஜெய்ஸ்வால், கில், குல்தீப், முகமது சிராஜ் என கிரிக்கெட் உலகை அடுத்த பத்து வருடங்களுக்கு ஆள்வதற்கு தயார்படுத்தியுள்ளது இந்திய கிரிக்கெட் நிர்வாகம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.